அப்படி அமுத்து வச்சுரு. நான் தள்ளி வை, தள்ளி வை. ஆ, புகை வருது வீடியோவில், அங்கே தள்ளி வச்சுரு.
அங்க ஆடு வெட்ட கோழி வெட்ட
மணி எடு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அங்க இருப்பான். என்ன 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 புடு புடு முடிக்கிறோம்?
மகாராஜா வணக்கங்க.
சூர மகாராஜா, சூர மகாராஜா, சூர மகாராஜா.
ஏன் கையை எப்படி வைக்கிற?
ஏய், வந்துட்டங்க. எங்க வந்துட்ட?
உன் கிட்ட வந்துட்டா நல்ல கட்டாரா பயமா இருக்கு.
ஐயோ அப்பா, பல்ல பல்ல காட்டாதடா.
பயமா இருக்கு. அம்புட்டு மதிப்பு, அம்புட்டு மதிப்பு,
மதிப்பு நல்லா பேசு, நல்லா பேசு.
அம்புட்டு மதிப்பு.
போகட்டும்.
ஆமா
சபை பார்த்தாயா? என்ன என்ன
அப்படியே கிட்ட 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 நீட்டாத, உன் நாக்க நீட்டாத.
என்ன
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
எங்க பையன் இருக்கு? எங்க பையன் இருக்கு? ஏய், யாரும்மா? என்ன என்ன புட்டு குட்டி பேசிக்கிற? என்ன ரவோ நிக்கிறேன்னா?
யா.
என்ன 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 இருக்கிற?
ஆஹா. அடங்காது அந்த மாதிரிலாம், அது அடங்காது.
இது யாரு?
நான் சொல்ல, அவன் அவன் கண்டாதான் சொன்னான்.
யாரு அம்மால? போகட்டும்.
போகட்டும்.
அத உடு, அத உடு.
எதை புடி, இதை புடி, கட்ட கட்ட புடின்னப்பா, கட்ட புடின்னா பேச ஆரம்பிப்ப பிடிக்கணுமா?
எதை பிடிக்கிறது? அப்ப நான் புடி இல்ல கட்சி
எங்க பிடிக்குது? எங்க பிடிக்குது? சபை பார்த்தாயா?
பார்த்தங்க.
இந்த சபை எங்க கூற சபை?
சபை மேடமத்தில
நான் சொல்ல சொல்லுமா? தமிழ்ல சொல்லு. இந்த சபை எங்க கூற சபை?
அப்படியே ஒயின் ஷாப்ல பாடுற ஒயின் ஷாப்ல கூடுற சபை.
மணி பன்னெண்டுக்கு மேல.
ஆமா, பன்னெண்டு மணிக்கு மேல.
போய் ஷாப்ல என்ன குடிங்க?
ஆ திட்ட விடாத பாடுறல பாடுறல.
எல்லாம் போறாங்களா? ஆம்பளை தான் போறாங்க, பொம்பளை போவாங்களா?
ஆமா இல்லையா?
போவாங்களா?
அது அது போகுது,
அது போகுதுங்க. யாரும் போக மாட்டேன்.
ஆமா
ஏங்க மகாராஷ்டிரா, ஆம்பளை தான் போகுது ஒயின் ஷாப்புக்குங்கிற.
ஓ ஆமா.
என் முண்டாட்டி என்ன பண்ண தெரியுமா? நீ டெய்லி நாடகம் ஆடுறா அப்படின்னு என் பொண்டாட்டியே போய் வாங்கிட்டு வரா கோட்டுரு.
போடு வீடு ரெண்டு போடு வாய் முடியாது.
ஓ முன்னாடி இந்த உயிரை வச்சு நீ இருக்க.
என் முண்டாட்டி
உன் முன்னாடி வாங்கி குடிக்கிறான்.
என் முண்டாட்டி வாங்கிட்டு வரா.
அதான் நீ வரக்குள்ள வீசுற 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 தாங்க முடியல. அவன் முன்னாடி என்ன பண்ணா
தாங்க முடியல.
என் என் முண்டாட்டி வாங்கிட்டு வராங்க, வாங்கிட்டு வந்து கொடுக்குறான்.
வாங்கிட்டு வந்து இந்த கறி வச்சு நீ கிடக்குற.
இல்ல
போகட்டும்.
போகட்டும்.
ஏண்டா ஓன் சாப்பிட போற சபையா? தேவராத்தில் கூடுவது, தேவரால் கூடுவது, ஆ தேவ சபை.
ஓஹோ, தெய்வ சபை, தேவ சபை, சட்டசபை, நாடாளுமன்ற சபை.
தில்லையிலே கூடுவது நாடாளுமன்ற சபை. நாடாளுமன்ற சபை தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் கூடுவது நடன சபை.
ஆமா, நடன சபை. ஆமா, அரக்கர் சபை.
பாதாளத்தில் கூடுவது. இது என்ன ஊரு?
இது கே பிரபலம்.
கீழே பெரம்பலூர்.
ஆமா ஆமா, சபை.
பெரம்பலூர் சூரியபிரகாச நாடு. இங்க இருக்கிற சபை சத்தியம சதாசிவ சபை.
ஆமா,
இந்த பத்திய சபையே கற்றோர் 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 கூட சொல்லு.
அப்படியே கல திருட்டு முகமா இருக்குங்க. கற்றோர் கற்றோர் கருணை உத்தார்.
கற்றோர் கர்ண யுத்தார் இவங்க யாவர்த்தமான பேர்களும் நம்மள பெற்றோர்.
யார் தந்த பெயர்களும் பெற்றோர்.
என்ன பெட்ரோலா?
நம்மள பெற்றோர்.
பெட்ரோலா?
பெற்றோர் இல்லை, பெற்றோர்.
பெட்ரோலா? பெட்ரோலா?
பெட்ரோல் பெட்ரோல்
இல்ல பெட்ரோல் பெட்ரோல்
போடு பெட்ரோல் ரெண்டு.
பெட்ரோல்.
ஆமா,
அப்படியே பேரு திரும்பி பெட்ரோல்ங்கிற பெட்ரோல்.
பெற்றோர்.
ஆ அது இங்க ஆவசமான பேர் நம்ம பெற்றோர்.
ஆமா ஆமா,
இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் இங்கதான் நம்ம தாய் தந்தை.
ஆமா ஆமா, பிதா குரு தெய்வம்.
அதான் மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா, சபையில
இப்படி சபையில ஏய் அங்க சொல்லிட்டாங்க, இங்க வா, இங்க கிட்ட இருந்து சொல்லு. இங்க பாரு.
பயமா இருக்கு. உன் தலை பார்த்தா ஆளை கட்டு.
நான் யார்? வேற என்ன தெரியுமா?
வேற என்ன ஏன்னு கேளுங்க. சதா காலம் தங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய காவலர் காவலர் காவலர்
கை கட்ட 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 கை கை நீட்டி பேசாத, கை நீட்டி பேசாத, கையில போட்டுருவான்.
அதான் சதா காலம் தங்களுடைய அருகாமையில் இருக்க காவலர்.
காவலன் தூத்த கட்டகை
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
ஆ தெரியாது.
ஆனால் சபைக்கு தெரியாது அல்லவா? தாங்கள் எடுத்து தெரிவிக்க வேண்டும்.
அப்படி தெரியும்.
அது விட்டுட்டு பெரிய ஆளா இருப்பான், பாசமா விடுறான்.
ஏய், அங்க என்ன பேசுற?
ஒன்னு சொல்லுவேனா?
என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசு.
இல்ல ஒன்னு சொல்லுவேனா? ஒன்னு சொல்லுவேனா?
கையை கீழே தொங்க போடு.
ஒன்னு சொல்லுவேனா?
மனமாருக்கு மனமாருக்கு போட்டா பரவாயில்ல, கையை கீழே தொங்க போடு.
ஆமா.
வேற பார்த்து கும்பிடு. இங்க பாக்கிட்ட என்ன மாரியாய் பார்த்து கும்பிடு.
ஆமா மகமாரி
கையை தூக்கி கும்பிடு.
எங்க
கையில் போட்டா நம்ம வாடி.
எங்க அடிப்படை தெரியும்.
நாடு ஐம்பதாயிரத்து ஒரு பெரிய நாடு.
நாடு தேசத்தில் நாடு
அதோ பாருங்க நாட்டை.
அவன் வாண்டாட்டுங்க பாத்துங்க, அப்படியே தக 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 தகன்னு இருக்குங்க.
பாத்தியா என்ன எப்படி இருக்கு? மின்னுதாங்க.
மின்னுது.
ஏய், ஐம்பதாயிரம் தேசத்து நாடு வல்லாளபுரி பட்டணம்.
தேசத்தில் வல்லாளபுரி பட்டணம்.
ஆமா, அந்த நாட்டுக்கு ஒரு பேர் உண்டு, ருத்ரபூமி.
என்ன இன்னொரு பேரு என்ன? என்னது?
ருத்ரபூமி.
குத்ரா பூமியா?
ரு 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 ருத்ரபூமி. என்னது? ரு ருத்ரபூமி.
ரு ருத்ர பூமி.
ஆ,
குத்துறது
ருத்ரபூமி. வல்லாளபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஏழு பெயரோ ஓம்பரா ஓம்பரா ஓம்பேரா
பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய ஏழு பேரோ நீ சொன்ன சொல்ல கூட என்னுடைய பேரு தங்கள் பேரோ தங்கள் பேரோ.
சொல்லுங்க.
ஆமா, அவங்களும் வீடு தூக்குறாங்க. வீட்டு சொல்லதாங்க இங்க வந்து காத்தோட பட்டுருக்காங்க. ஏன் அவங்களே
ஓ, அவன் என்ன வரி கட்டுமா? கரண்ட் பில்லு கரண்ட் பில்லு கட்டணும்.
பின்ன கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும்.
சரி விடு. ஏய், வல்லாளபுரி பட்டணம் ஆண்டு வரக்கூடிய ஏழு பெயரோ வல்லாள கண்ணா.
ஆண்டு வரக்கூடிய பேரோ மந்திரிக்கு.
ஓ, உனக்கு வேணுமா?
ஆமா,
இந்த வல்லாளபுரி பட்டணத்தை நீதியாரும் ஆண்டு வரக்கூடிய ஏழு பெயரோ வல்லாளகண்ட அரக்கன்.
பட்டணத்தை நீ ஆளும் ஆண்டு வரக்கூடிய பேரோ அரக்கன் ஆண்டு வரக்கூடிய.
இந்த ருத்ரபூமி ஆண்டு வரக்கூடிய வல்லாளகண்ட அரக்கன்.
ஆஹா, எப்படி எப்படி ஆடுறீங்க?
இந்த நாட்டை எப்படி ஆண்டுட்டு இருக்க? எப்படி ஆண்டுட்டு இருக்க? ஆயிலோரி கடமை.
ஏய், என் பேர் தெரிஞ்சுக்கிட்டியா?
அரசியா என்ன கட்டமுட்டா கட்டமுட்டா என்னன்னே தெரியல, விளக்கமா சொல்லு.
இப்ப நான் தமிழ் தான் பேசுனேன், இந்தியில பேசலையே.
வாசம் தான் மகாராஜா.
ஆஹா.
இந்த மத்த அடிச்சு அடிதான் நீ என்ன சொன்னே தெரியல.
ஆஹா. மக்களுக்கு அந்த மன்னனாகவும் மன்னன் மக்களாகவும் ஒரு அரசராக இருந்து இந்த நாட்டை ஆண்டு இருக்கேன்.
மன்னனாகவும் மக்களாகவும் ஓஹோ, தெரிஞ்சுக்கிட்டேங்க.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தோம், எப்படி சொன்னதானே தெரியும்.
குலாச்சார பன்மை தெரியுமா? சத்துர வாசியாகி தர்ம பெருமையாக இருக்கின்றார்.
ஆமா,
அவருக்கு அஞ்சு சிரம். ஆமாண்டா, பரமாட்டியா இருக்கின்றாரே கைகிரி வாசகனாகிய பரமாட்டியார் ஐந்து சிரம்.
ஆமா, ஐந்து சரம்.
ஒரு நாள் தினம் யாரு
யாரு?
சத்துர வாசியாகிய பிரம்மதேவன் மாமனார் பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்த்து விட்டு ஆமா சென்றார்.
அப்படி மாமனார் பார்த்துவிட்டு அத்தையை பார்க்க வேண்டும். அப்படி கைலகிரி சென்றார். சென்ற உடனே பரமாட்டியார் அங்கே இல்லை, இவர் மரியாதை சென்று விட்டார்.
இல்ல சென்று விட்டார்.
பிரம்மனுக்கு ஐந்து சிரம், பரமாட்டியார் ஐந்து சிரம்.
ஐந்து சரம், ஐந்து சரம் வந்து விட்டார்.
நாம கணவர் தான் வந்து விட்டார் என்று பார்வதி அம்மன் அவர் பாதத்தை வந்து விட்டது.
ஓஹோ, யாரு?
யார் பாதத்துல? மருமன் பாதம்.
மருமகன் பாவத்துல வந்து விட்டது.
பிரம்மதேவன் பார்த்து பணிந்து விட்டது. பணிந்த உடனே அப்ப கூட இந்த ஆள் சொல்லுது, அத்தா உன் மருமகன் வந்திருக்கேன், என் பாத்திரம் பணியாத அப்படின்னு சொல்லுது.
ஆ
இவர் மௌனமா இருந்துட்டார்.
மௌனமா இருக்கிறாரு.
பாதத்தை பணிந்து ஏது நிமிர்ந்து பார்த்தால் மருமகனா இருக்கின்றார் பிரம்மன்.
ஆ ஆ ஆ போட்டு ஆமா, பார்வதி அம்மன்.
அப்படி முக்காடு போட்டு ஆய்வு கொண்டிருக்கின்றது. ஆர் பார்வதி அம்மன் அங்கே பருவத்தில் வந்தார் பரமத்தியார்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் அழுகிறாய்?
வந்த உடனே பர்வதா ஏன் இவரே? ஏன் எதுக்கு இவரே?
எதுக்கு அழுகிற?
ஐயா பரமத்தியாரே, கடவுளே, உலகத்தில் முதல் பேசுறீங்க.
ஆ ஆ ஆமா, ஐந்து சரம்.
உங்களை ஐந்து சிரம், உங்களுக்கு மட்டும் ஐந்து சிரம் இருக்குல்ல, உண்மைதானே?
ஆமா இருக்கு, உண்மைதான்.
ஒரு மருமா இருக்கின்றாரே, அவரு ஐந்து சிரம் இருக்கின்றது.
ஆ ஐந்து சரம் இருக்கு.
ஆமா, அந்த ஐந்து சிரத்தில் ஒரு சிரத்தை கிள்ளினால் உனக்கு நான் மனைவி பார்வதி அம்மன் திரும்பி செய்து.
ஆமா, சரத்தில் ஆ மனைவி. ஆஹா ஆ ஆ கிள்ளி விட்டார்.
அப்போ அவர் கோபம் கோபம் பிரவசித்து அந்த ஐந்து சிரத்தில் ஒரு சிரத்தை கிள்ளினார். கிள்ளின உடனே ஐந்து சொட்டு ரத்தமாக கீழே வந்து விட்டது.
ஆ ஆ ஆஹா பட்டது.
அந்த ரத்தமாக விட்டது இதுவே ஆகக்கூடாது அப்படி என்று ஐந்து ஐந்து குழந்தைகள் படைத்தோம்.
ஆ ஆ ஓ ஆ கண்டன், நீலகண்டன், அக்கினிகண்டன், உத்தரகண்டன், நொண்டிகண்டன்,
வல்லாளகண்டன், வல்லாளகண்டன், நீலகண்டன், அக்னிகண்டன், உத்தரகண்டன் சொல்லக்கூடிய அங்கே அங்கே
கண்ணன், நொண்டிகண்டன், வல்லாளகண்டன், அக்கினிகண்டன், வீரகண்டன், உத்தரகண்டன், நீலகண்டன் சொல்லக்கூடிய.
வல்லாளகண்டன், அக்கினி கண்டன், நீலகண்டன், ருத்ரகண்டன், நீலகண்டன் சொல்லக்கூடிய ஐந்து பேர் அண்ணன் தம்பி.
ஓஹோ ஆ ஆ வல்லாளகண்டன் அரசன்.
மூத்தவன் விளங்கக்கூடிய ஏழு பேரா வல்லாளகண்டன் இருக்கிறது. ஆமாண்டா, இப்படி பிறந்து நாலு மணியும் போதுமாக பரமனை கோரி அரிதாத்தவ செய்தேன்.
ஆஹா பிறந்து ஆ ஆ ஆஹா ஆ ஆ செய்திகள் எதுக்கு?
ஆமாண்டா, பரமனை கோரி அரிதாத்தவ செய்தேன். ஏன் செய்தேன்? நான்காவது முத்துமத்து பெற வேண்டும்.
ஆமா ஆ ஆ ஆ சொல்லக்கூடிய வேண்டும்.
நாலாக தாழ்வு சாமிப்ப பார்த்துவன் சொல்லக்கூடிய நான்காவது முத்துமத்து பெற வேண்டும் அப்படி என்று பரமனை கோரி தவ செய்த.
ஆ செய்திகள் ஆ
தவ செய்ததோடு இல்லை, தினந்தோறும் சிவன் கோயில் கட்டுவது. ஆமாண்டா, தினந்தோறும் சிவன் கோயில் கட்டுவது, கட்டி முடிந்து விடும்.
கட்டுவது கட்டு முடிந்து விடும்.
சாயங்காலம் வீட்டுக்கு போவான்.
ஆமா, தரமட்டம் ஆகிவிடும், இடிஞ்சு வந்து போகும்.
காலையில் வந்து பார்த்தா தரமாட்டம் ஆயிடும், இடிஞ்சு விழுந்து விடும். அப்படி வினாவரை தோன்றி பரமத்தியார் வல்லாளகண்டா இருபத்தாறு மணி நேரத்தில் அந்த கோபுரம் கட்டினார்.
ஆ ஆ கண்டா. ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அது நிலைக்கு நிற்க தெரிவித்தார் கிணவுல. அதுதான் அவ திருவண்ணாமலை கேசார கோபுரம் இருக்கு பாரு, அதான் வல்லாள கண்ட கோபுரம்.
ஓஹோ ஓஹோ, உன் பேரு ஆ கோபுரம்.
என் கோபுரம் அங்க இருக்கு இன்னைக்கும் பாரு, வல்லாள கண்ட கோபுரம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கட்டி பிடிச்ச கோபுரம் அந்த மட்டும்தான்.
ஆஹா ஆ ஆமா,
ஆமா, அந்த பார் படியாளுக்கு போறாரு பாரு. மாசி மாசம் மட்டும் அந்த வழியால் சாமி வருவார், இத்தனை நாள் வர மாட்டாரு.
ஆமா. ஆ ஆ ஆ இருந்தோம்.
அப்படி எந்த குறையும் இல்லாம இருந்தோம். எல்லாருக்கும் எந்த குறைபாடும் கிடையாது.
கிடையாது.
எனக்கு மட்டும் ஒரு குறை, எனக்கு மட்டும் ஒரு குறை, ஒரு குறைடா.
ஏன் என்ன குறை உனக்கு?
யா ஏங்க கிட்னி கோளாரா?
முடிஞ்சுச்சா? சீசா குறை, கிட்னி கோளாறா?
எப்படி கிட்னி கோளாறு ஆகணுமா?
ஆ இல்ல ஹார்ட் அட்டாக்கா இருக்கா?
ஓ, டாட்டாக்கா ஹார்ட் அட்டாக்கா?
ஹார்ட் அட்டாக்கா இருக்கா? ஆ
அது இருந்தா ஹார்ட் ஆட முடியுமா?
இல்ல அது கோளாறா?
அது
அது கோளாறா?
அந்த வயசு எப்படி போவாத?
ஒரு குறை எனக்கு சந்தேகம். என்ன குறை?
எனக்கு மட்டும் ஒரு குறை, யாருக்கு அந்த குறைபாடு கிடையாது.
என்ன குறை?
மந்திரி
மகாராஜா,
என்னடா என்னடா நான் முடிச்சுங்க வா. டேய், எனக்கு மட்டும் ஒரு குறை.
ஆ குறை என்ன குறை சொன்னாதாங்க தெரியும் என்ன குறை சொல்லுங்க.
என்ன குறை தெரியுமா? அதை கேட்டாடா. என்ன குறை கேட்டியா? ஏய் ஏ புரியுதா? புத்தகத்தை திருட்டு பய மாதிரி போய்கிட்டே
உங்களுக்கு மட்டும் என்ன குறை?
மந்திரி மகாபாவி ஐயோ மந்திரி
அழுவாதீங்க, அழுவாதீங்க.
ஏய்,
நீ காலே படாத.
என் மனைவிருக்கின்றாரே நிசாசன திருமணம் செய்து பன்னிரண்டு ஆண்டு காலமாகிவிட்டது.
ஆமா சரி சரி. ஆமா.
ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ கொல்லி வைத்த குடையுடைக்க எனக்கு பின்னால் இந்த கொள்ளால பட்டம் ஆள்வதற்கு ஒண்ணு இல்லடா.
ஏன் பயப்படுறீங்க?
எழுந்த நேருக்கு
ஏன் சனப்படுற? ஏங்க ஏன் வேசனம் சனன்னு சொல்லிங்க, ஏன் व्यசனம் படுற?
என்ன ஓ
அதான் சொன்னங்க.
சரி, அதுக்கு என்ன சொல்லலாம்? ஐயா என்ன செய்யலாம்?
நான் இருக்கல,
அதுக்கு
உள்ள கொடுக்க.
புள்ள புள்ள கொடுக்குங்க.
இங்க வா. உள்ள குடிப்பியா? உள்ள குடிப்பியா? உள்ள குடிப்பியா?
கையில கையில ஒண்ணு
உள்ள குடிப்பா?
கையில ஒண்ணு போட்டா தான் கையில போட்டா.
உள்ள விடுறது பெரியாரா?
மகாராஜா, அவனுக்கு புரியல.
எனக்கு
அவனுக்கு மூணு ஆம்பளை பிள்ளை இருக்கு.
மூணு ஆம்பளை புள்ள இருக்கு.
இருக்குது. ஆமா, மூணு ஆம்பளை பிள்ளை இருக்கு.
அதுல ஒரு புள்ள தட்டு எடுத்துக்கிறேன்.
மூணு ஆம்பளை பிள்ளை உனக்கா?
பின்ன
ஆமா.
நீ கட்ட கட்டுக்கா?
எனக்கு என்ன குறை?
ஏன் இவனுக்கு என்ன குறை?
என்ன குறை எனக்கு என்ன?
அதான் ஆடு கடையில் கிடக்குற எப்படி கொடுக்க?
நீ தான் வீட்டுல அங்க இருக்க மாட்டற, கடையோ செடி அங்க போடுற.
ஆமா போயிட்டுருவா.
உன் முன்னாடி எப்படி புள்ள பத்தா?
இல்ல பாதி நேரத்துக்கு எஞ்சி போயிடுவேன் கடை போட்டு.
இரு இரு இரு. அதுல ஒரு சந்தேகம்.
என்ன?
நம்ம ஆடு அக்கறாட்டுல கிடக்கு, நம்ம அம்மா போய் கிடக்குறோம்.
ஆமா.
இங்க இருக்க ஊர்ல இருக்க சும்மா இருப்பானா?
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 இப்பதான் நான் பாட்டி கொடுப்போம்.
அவன்
நீ வாய மூட்டி போடா.
மகாராஜா.
ஆனா மகாராஜா அழுகுறாரு
ஆமா,
ஆ
அப்படின்னு மூணு புள்ள இருக்கு, அதுல ஒரு புள்ள தத்து கொடுக்கணும்
மூணு புள்ள இருக்கு, தத்து எடுத்து கொடுக்குறாங்க.
ஆமா,
அப்படிங்கிற
ஆமா, நல்ல மனசோட சொல்றேன்.
நல்ல மனசோட சொல்றப்பல. ஆமா மகாராஜா, புள்ளெல்லாம் தடுமாறுறாரு.
வெள்ளையா
நல்ல மனசு.
நம்மளுக்கு மூணு பிள்ளை இருக்க, ஒரு பிள்ளைய தத்து கொடுக்கணும் யோசனை.
மூணு புள்ள இருக்கா, தத்து கொடுக்கணும் யோசனை
நம்மளுக்குன்னா உனக்கு எனக்குமா?
உங்களுக்கு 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 மகாராஜா,
உங்களுக்கு இங்க.
இல்ல
உங்களுக்கு உங்களுக்கு.
ஏண்டா உன் புள்ள எடுத்து போய் வளர்க்குறேன்.
ஆமா வருவேன்.
நான் காட்டே வருவேன், நான் வளர்த்துக்கிட்டு இருப்பேன், கடைக்கு வருவேன்.
ஆமா ஆ
நீ வந்த உடனே அவன் கூட்டாளன்னு சொல்லுவான், அப்புறம் உங்க அப்பா பெத்தவர் போறாரு அப்படிமா.
ஆ ஆமா ஆ
காடை கழுத்த போட்டாலும் நேரா உள்ள வாங்கிட்டேன்.
ஆமா, அங்கதான் கூட்டம் பக்கம்.
எருமை கோவி எக்கித்தாவுமா?
ஆமாது ஆமாதுங்க.
ஆமாடா. ஆயிரம் பிள்ளை இருந்தாலும் என் பிள்ளை ஆகுமா?
ஆ வராதுங்க.
ஏய், இப்படி என் மனைவிருக்கிறானே விசாரணை திருமணம் செய்து பன்னிரெண்டாண்டு காலமாகிவிட்டது.
ஆ இப்படி. ஆமா ஆ ஆமா ஆ கிடையாது.
குழந்தை அன்பு கிடையாது, இனி இருக்க போறது கிடையாது. ஒரு மாமங்க ஆகி போச்சு.
ஆமா ஆ ஆ
இருந்தாலும் இந்த தினம் பரமரை கோரி வேண்டிய வருத்தம் பெற வேண்டும், பிள்ளை வர வாங்க வேண்டும்.
ஆமா, பிள்ளை வர வாங்கணும்.
அப்படி வேண்டிய வருத்தப்பட்டு அந்த தேவரை சிறவழைக்க வேண்டும்.
ஆ அப்படியே பண்ணிட்டு
தேவர் மூவர் யாவற்றமான நான் என்னடா கூட வச்சேன்?
ஆமா ஆ
எல்லாத்துக்கும் குழந்தை கொடுத்தான் ஜனமடு கொடுக்க வேண்டியதானே?
ஆமா, ஏன் கொடுக்க வேண்டியதானே?
அந்த பெருமாள் பெருமாள் குண்டா படிச்சு போறான்.
ஆமா ஆ
அவனா கொடுத்தானா? கொடுக்கல.
கொடுக்கல.
பிள்ளை இருப்பது கிடையாது.
இல்ல.
தேவரை சிறப்படிக்க வேண்டும், தரிசால போட வேண்டும்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ அப்படியே அழைத்து வருகிறேன்.
இதனால் என் மனைவி இருக்கின்றாலே விசேஷம் சொல்லிட்டு போக வேண்டும். அந்த புறம் சென்று என் மனைவி விசேஷம் நேரத்தில்
ஏ தாகிட.